Hi students, welcome to Mahi Maths. Tenth ஸ்டாண்டர்டில் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணு அதில் ஃபஸ்ட்டு சம் பார்க்குறோம். பின்வரும் சமன்பாடுகளை நிறைவு செய்யக்கூடிய குறைந்தபட்ச மிகை முழு எக்ஸின் மதிப்பை காண்க. அதுதான் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபஸ்ட்டு சம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, எழுபத்தி ஒன்று கான்கிரண்ட் எக்ஸ். இப்போ இதுக்கு என்ன மதிப்பு அப்படின்னா, இந்த மூணு கோடு, ரெண்டு கோடு போட்டால் ஈக்குவல் டு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே மூணு கோடு போட்டால் சர்வசமம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு கோடு போட்டால் சர்வசமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் கான்கிரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? செவன்ட்டி ஒன் எழுபத்தி ஒன்று சர்வசமம் எக்ஸு மட்டு எட்டு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எழுபத்தி ஒன்று மைனஸ் எக்ஸு இது எப்படி இருக்குமா, இதோட வேல்யூ எயிட்டால் டிவைட் ஆகும். இதோட வேல்யூ எயிட்டால் டிவைட் ஆனால் ரிமைண்டர் நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ கிடைக்கும். இதுதான் இதனுடைய அர்த்தம். சரிங்களா? இப்போ சம்முக்குள்ளே போகலாமா? செவன்ட்டி ஒன். இப்போ இந்த எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எக்ஸ் ஆகிடுமா? Is equal to eight. இது ஒரு என்னன்னு எடுத்துக்கலாம், எயிட் என்னன்னு எடுத்துக்கலாம். இந்த மட்டு எட்டுன்னு இருக்கையா, இதை எயிட் என் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? எயிட்டோடைய ஒரு மல்டிப்புளாக இருக்கும் இது. சரிங்களா? இதில் வர வேல்யூ இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸி கண்டுபிடிக்கிறது பாருங்கள். செவன்ட்டி ஒன்னை எயிட்டால் டிவைட் பண்ணுங்க. எயிட்டால் வகுத்தோம் அப்படின்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலு கிடைக்குமா? மீதி என்ன கிடைக்கும் நமக்கு? ஏழு கிடைக்கும். அப்போ இந்த ஏழு தான் இந்த எக்ஸோடைய வேல்யூ. இப்போ எழுபத்தி ஒன்றில் ஏழு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எழுபத்தி ஒன்று மைனஸ் ஏழு is equal to அறுபத்தி நாலு. இது எட்டால் வகுப்படும். எட்டால் வகுப்படும். எது? இந்த அறுபத்தி நாலுன்ற வேல்யூ எட்டால் வகுப்படும். சரிங்களா? இதுதான் நம்மள கேட்குறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. அப்போ x is equal to seven, எக்ஸோட வேல்யூ ஏழு. சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். எழுபத்தி எட்டு ப்ளஸ் எக்ஸ் கான்கிரண்ட் மூணு மட்டு ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை எப்படி எழுதலாம் பாருங்க. எழுபத்தி எட்டு ப்ளஸ் எக்ஸ் அங்கே இருக்கிறது அப்படியே எழுதியிருக்கோம். இந்த மூணை ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வரோம். ஸோ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தால் மைனஸ் மூணு ஆயிடுது. Is equal to இந்த மட்டு ஃபைவ் அப்படின்றத ஃபைவ் என் அப்படின்னு எழுதலாமா? இங்கே என்னன்றது ஒரு முழு எண், என்னன்றது ஒரு முழு எண் என்பது ஒரு முழு முழு எண், அதாவது இன்டிஜர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், செவன்ட்டி எயிட்டில் எழுபத்தி எட்டில் மூணு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எழுபத்தி அஞ்சு கிடைக்குமா? Plus x is equal to அஞ்சு என், ஃபைவ் என். இந்த எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் எக்ஸ் என்பது ஐந்து எண்ணின் ஒரு மடங்கு, ஐந்து எண்ணின் மடங்கு. சரிங்களா? ஸோ இப்போ எழுபத்தி அஞ்சு இது கூட எதை சேர்த்தா ஃபைவால் அது டிவைட் ஆகும். இப்போ இது எப்படி எழுதலாம் பாருங்கள். N is equal to seventy five plus x divided by five. இப்போ இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி வர வேல்யூ இதை அஞ்சால் டிவைட் ஆகணும். சரிங்களா? இப்போ என்ன போடலாம் பாருங்கள். ஒன் போட்டு பார்க்கலாமா? ஒன் போட்டால் எழுபத்தி ஆறு பை அஞ்சுன்னு வரும், அடிக்க முடியாது. ரெண்டு போட்டால் எழுபத்தி, இப்போ எழுபத்தஞ்சு, எக்ஸுக்கு பதில் ரெண்டு போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போட்டால் என்ன வரும்? எழுபத்தி ஏழு பை அஞ்சு வருமா? ஸோ இதால் நம்மளால் கேன்சல் பண்ண முடியாது. ஸோ என் எக்ஸோட வேல்யூ அஞ்சுன்னு போட்டு பார்ப்போம். ஸோ எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பை அஞ்சு. இப்போ பாருங்கள், எண்பது பை அஞ்சு. இப்போ அடிக்க முடியலல்ல, ஒரு அஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, மீதி மூணு, ஆறு அஞ்சு முப்பது அப்படி அடிக்கலாம். சரிங்களா? அப்போது எக்ஸ்க்கு அஞ்சுன்னு வேல்யூ வரும். ஸோ எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் அஞ்சு is equal to எண்பது அப்படின்றது இதில் எண்பது என்ன ஆகும்? ஐந்தின் ஒரு மடங்காகும். எண்பதானது ஐந்தின் மல்டிபிள் ஆஃப் ஃபைவ், ஐந்தின் மடங்கு. எண்பது வந்து ஐந்தின் மடங்கு. அப்போது தர்ஃபோர் எக்ஸின், இங்கே நம்ம கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? குறைந்தபட்ச மதிப்பு தானே கேட்குறாங்க. ஸோ எக்ஸின் குறைந்தபட்ச மதிப்பு is equal to ஐந்து. சரிங்களா? தேர்ட் சம் பார்க்கலாம். எண்பத்தி ஒன்பது கான்கிரண்ட் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ மட்டு நான்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தீர்வு எப்பவும் போல் சேம் ப்ராசஸ் தான். இது எண்பத்தி ஒன்பது, இந்த வேல்யூ அப்படியே ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வரும். ஸோ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ அது எப்படி ஆகும்? மைனஸில் கிடைக்குமா? Is equal to இந்த நாலு என். இங்கே என் ஆனது ஒரு முழு, இதை மறக்காமல் எழுதிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், எயிட் எண்பத்தி ஒன்பது மைனஸ், இந்த மைனஸ் உள்ள கொண்டு போனால் மைனஸ் எக்ஸா மைனஸ் மூணு is equal to four n அப்படின்னு கிடைக்கும். இப்போ எண்பத்தி ஒன்பதில் மூணு போச்சு, நமக்கு என்ன கிடைக்கும்? எண்பத்தி ஆறு minus x is equal to four n. இப்போ இது வந்து இந்த எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு மைனஸ் எக்ஸ் என்பது நான்கின் மடங்கு, நாலோட ஒரு மடங்கு அப்படின்னு நமக்கு தெரியும். சரிங்களா? அப்போ நான்கோட மடங்கு இங்கே எண்பத்தி ஆறு, இங்கே எக்ஸுக்கு என்ன வேல்யூ போட்டால் இது இதோட வேல்யூ வந்து நான்கின் மடங்காக நமக்கு கிடைக்கும். இப்போ எக்ஸுக்கு ஒன் போடுங்களேன், எண்பத்தி அஞ்சு. எண்பத்தி அஞ்சுன்றது நான்கோட ஒரு மடங்காக இருக்க வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அப்போ என் எக்ஸுக்கு பதில் ரெண்டு போடலாம். எ எண்பத்தி ஆறு மைனஸ் ரெண்டு is equal to எண்பத்தி நாலு. இப்போ இந்த எண்பத்தி நாலு வந்து என்ன ஆகுது? நான்கின் எண்பத்தி நான்கானது நான்கின் மடங்கு ஆகும், நாலோட மடங்கு ஆகும். Therefore x is equal to ரெண்டு. சரிங்களா? X is equal to ரெண்டு. எக்ஸின் குறைந்தபட்ச முழு மதிப்பு, எக்ஸின் குறைந்தபட்ச முழு மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஃபோர்த் சம் பார்க்கலாம் பாருங்க. தொண்ணூற்றி ஆறு கான்கிரண்ட் எக்ஸ் பை செவன் மட்டும் ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி எழுதலாம்? இதுவும் ஈஸி. ஐயோ இங்கே ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்களே, பின்னத்தில் கொடுத்துருக்காங்க, நம்மளால் எப்படி போட முடியும் அப்படின்னு பயப்படக்கூடாது. ரொம்ப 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 ஈஸி. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸ் தான். சரிங்களா? ஸோ பாருங்கள், தொண்ணூற்றி ஆறு இந்த எக்ஸ் பை செவனை ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தால் என்ன ஆகிடும்? மைனஸில் வந்துருமா? So minus x by seven is equal to five n. So இந்த என் வந்து என்னானது ஒரு முழு ஒரு முழு எண். சரிங்களா? ஸோ பாருங்கள், இப்போது இங்கே நைன்டி சிக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் பை செவன் எப்படி இருக்குது? பின்னத்தில் இருக்குது. அதனால் இது என்ன பண்ணிக்கலாம்? கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாமா? குறுக்கு பெருக்கல் பண்ண போகிறோம். இப்போ இதை குறுக்கு தொண்ணூற்றி ஆறு கூட ஏழை பெருக்குனா என்ன வரும் பாருங்கள். தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு ஏழு, ஏழு முப்பத்தஞ்சு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி நாலு, ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு ஒரு நாலும் அறுபத்தி ஏழுன்னு கிடைக்குது. அப்போ இந்த வேல்யூ என்னது? ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸ் ஃபுல்லாக டிவைட் பண்ணும், divided by seven is equal to five n அப்படின்னு நமக்கு இந்த வேல்யூ கிடைக்குது. இப்போ பாருங்கள், இங்கே பின்னத்தில் இருக்கிறதுனால இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த ஏழை ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். ஸோ ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு minus x is equal to இந்த ஏழு இந்த அஞ்சையும் பெருக்கிட்டா என்ன வரும்? இந்த ஏழு இந்த ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தால் பெருக்கல்ல வந்துடும், இன்ட்டு அஞ்சு என். சரிங்களா? ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸ், இப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்குனா ஏழு முப்பத்தஞ்சு என்னன்னு கிடைக்கிது. இப்போது ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸ் ஆனது முப்பத்தி ஐந்தின் மடங்கு, முப்பத்தி ஐந்தின் மடங்கு. சரிங்களா? இப்போ இது ஒரு முப்பத்தி அஞ்சோட ஒரு மடங்காக இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ அறுநூற்றி எழுபத்தி ரெண்டை முப்பத்தி அஞ்சால் வகுத்தோன்னா மீதி என்ன கிடைக்குதோ அதுதான் எக்ஸோட வேல்யூ. பாருங்கள், பெரிய நம்பருக்கெலாம் இப்படி தான் கண்டுபிடிச்சாகணும். அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு இருக்கா, அது முப்பத்தி அஞ்சால் வகுக்கலாமா? ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி அஞ்சு, ரெண்டு முப்பத்தஞ்சுனா எழுபது கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு, ஏழு அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, ஆறில் மூணு போச்சுன்னா மூணு. இந்த இரண்டை இறக்கிக்கணும். ஒன்பதால் போட்டால் ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி நாலு, மீதி ஒம்ப ஒம்பது இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு ஒரு நாலு முப்பத்தி ஒன்று, முந்நூற்றி பதினஞ்சு கிடைக்குது. ரிமைண்டர் நமக்கு ஏழு கிடைக்குது. சரிங்களா? ஸோ பாருங்கள், அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸுக்கு பதில் ஏழு போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வேல்யூ என்ன கிடைக்குது பாருங்கள், பன்னெண்டு பன்னெண்டு ஏழு போச்சுன்னா அஞ்சா, இங்கே ஆறு, இங்கே ஆறு. இப்போ இந்த அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு ஆனது முப்பத்தி ஐந்தின் மடங்கு. சரிங்களா? Therefore x is equal to ஏழு அப்படின்னு எழுதி சம்ம கன்க்ளூட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம். ஃபிஃப்த்து சம் பாருங்கள், ஃபைவ் எக்ஸ் கான்கிரண்ட் நான்கு மட்டு ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி எழுதலாம் பாருங்கள், ஃபைவ் எக்ஸ் மைனஸ் நான்கு is equal to six n. என்னானது ஒரு முழு ஒரு முழு எண். சரிங்களா? இப்போ பாருங்கள், five x minus four is equal to six n. இந்த ஃபைவ் எக்ஸ் மைனஸ் ஃபோர் ஆனது ஆறின் மடங்கு, ஆறோட ஒரு மடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆறோட மடங்கு. இப்போது ஃபைவ்க்கு வந்து ஒன் போடுறோம், எக்ஸுக்கு பதில் ஒன் போடுறோம் ஃபைவ் பக்கத்துலனா ஒரு அஞ்சு அஞ்சு, அஞ்சில் நாலு போச்சுன்னா மீதி என்ன கிடைக்கும்? ஒன்று தான் கிடைக்கும். ஒன்று வந்து ஆறோட மடங்காக இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ எக்ஸுக்கு ரெண்டு போடலாமா? எக்ஸ்க்கு ரெண்டு போட்டோம், மைனஸ் நான்கு is equal to என்ன கிடைக்குது பாருங்க, ரெண்டு பத்து, பத்து மைனஸ் நாலு is equal to ஆறு. இந்த ஆறானது ஆறின் மடங்கு தான், ஆறோட ஒரு மடங்கு. சரிங்களா? So x is equal to, therefore x is equal to ரெண்டு அப்படின்னு சம்மை கன்க்ளூட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் செகண்ட் சம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.